ABP நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். சேலத்தில் இன்று இந்து மக்கள் கட்சியின் தலைவர் arjun sampath நம்மோடு இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை கேட்கலாம். வணக்கம் சார்.
ABP நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ முக்கியமா அதிமுக கூட்டணியில இருந்த கட்சிகள்லாம் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு இது வந்திருக்கு. அதே மாதிரி அவங்கெல்லாம் இழுக்கும்போது, அதாவது கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கூப்பிடும்போதே வந்து அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற வழக்குகளை வந்து தூண்டி விட்டு இவங்க வந்து அவங்க கட்சியில இழுத்துக்கிறாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு இது வதந்தி பரவிட்டு வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
அது வதந்தி தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணியிலே இருந்தார்கள். அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அவங்க தான் வெளியே போயிருக்காங்க. மற்றபடி தேசிய ஜனநாயக கூட்டணியில ஏற்கனவே இடம்பெற்றிருந்த பாமக இவங்கெல்லாம் வந்து இப்போ பிஜேபியோட தான் இருக்காங்க. அதனால வந்து ED-ஐ பயன்படுத்தி, சிபிஐயை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சிகளுக்கு எதிராக சதி செய்கிறது என்பது ஒரு வழக்கமான குற்றச்சாட்டு. சட்டம் தன்னுடைய கடமை செய்கிறது. இப்போ செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்காரு. எதனால இருக்காரு? திமுக காலத்துல போடப்பட்ட வழக்கு, அதுல தண்டனை. பொன்முடி ஜெயிலுக்கு போனார். எதுக்காக போனாரு? மண்ணை சுரண்டி ஜெயிலுக்கு போனாங்க. இப்போ நடந்தது எல்லாமே அண்ணாமலை வெளியிட்ட DMK files, அதனால அவங்க கைது செய்யப்படலை. இதெல்லாம் பழைய வழக்குகள்ல கைது செய்யப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு எப்பவோ வேலை வாங்கி தரேன்னு மோசடி பண்ணார் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது. யாருங்க? செந்தில் பாலாஜி இல்லையா? அதுக்கு தான் அவர் ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. இதற்கும் மோடிக்கும் இதுக்கும் அண்ணாமலைக்கு என்ன சம்பந்தம்? அதனால வந்து அவங்க எதிர்கட்சிகள் அப்படி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்கிறார்.
தொடர்ச்சியா வந்து அந்த இடி, இது அமலாக்கத்துறை, அந்த மாதிரி ஐடி இந்த மாதிரி வச்சுட்டு பாஜக வந்து அடுத்தவங்களை வந்து சுரண்டி வந்து இது பண்றாங்க. அதன் மூலியமா வந்து அந்த தேர்தல் பத்திரங்கள்ல கூட வந்து அந்த அடிப்படையா கொண்டுதான் வந்து ரைடு விட்டு பணத்தை வாங்கிக்கிறாங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
நீங்க ரெண்டு சப்ஜெக்ட், அதாவது இடி, சிபிஐ இதெல்லாம் வந்துங்க இப்ப கெஜ்ரிவாலை கைது பண்ணியிருக்காங்க. 9 முறை சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. நீதிமன்றமே ஏன் இவரை இன்னும் கைது பண்ணலன்னு. இந்த வழக்கு இப்ப காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்துல இந்த மதுபான மோசடி வழக்கு காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கு. பிஜேபிக்கும் கெஜ்ரிவாலுக்கும் அன்கோ இருக்குது அப்படின்னு காங்கிரஸ் எதிர்த்து இருக்குது. காங்கிரஸ் கொடுத்த புகார் அது. அதை வந்து இப்ப எக்ஸிக்யூட் பண்றோம். இதுக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? மம்தா பானர்ஜி இருக்காங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய பாலியல் கொடுமை அங்கே நடந்திருக்கிறது. அவனை கைது பண்ணியிருக்கிறாங்க ரவுடிகளை, புரியுதுங்களா? அந்த மதுபான வழக்குல சம்பந்தப்பட்ட ஆந்திரா அந்த அம்மாவை கைது பண்ணியிருக்காங்க. கேசிஎஸோட மகளை கவிதாவை கைது பண்ணியிருக்காங்க. இங்க கைது பண்ணணும். உங்களுக்கு நல்லா தெரியும், ஜாஃபர் சாதிக் போதை பொருள் கடத்தல்ல சர்வதேச போலீஸ் அவங்க தகவல் கொடுத்து இல்லைங்களா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அங்கிருந்து தகவல் வந்து அவங்கள வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இப்ப அவங்கள பிடிச்சிருக்கிற போது அந்த ஜாஃபர் சாதிக்கு இங்க யார் கொடுத்துருக்காரு நிதி? முதலமைச்சர் கொண்டு நிதி கொடுத்திருக்காரு. டிஜிபியோட போட்டோ எடுத்திருக்கிறாரு இல்லைங்களா? ஜாஃபர் சாதிக் உதயநிதிக்கு நிதி கொடுத்திருக்கிறாரு. அவருடைய தயாரிப்புல அவங்க மருமக சினிமா தயாரிப்பு பாடல் வெளியீட்டு விழாலாம் நடந்திருக்கு இல்லையா, மங்கை படம். அப்போ இதுல வந்து இடி விசாரிக்கணுமா இல்லையா? இடி இல்ல, என்னங்க அது என்னது, போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, அவங்க விசாரிக்கணுமா இல்லையா? இந்த பணம் எங்க போச்சு அப்படின்னு வரும்போது அமலாக்க பிரிவு வருமா இல்லையா? இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா அதுக்காக இந்த திருடன் எப்படிமா என்ன தெரியுமா சொல்லுவான், தான் முன்னாடி ஓடுறவன் பார்த்து திருடன் திருடன் போடுவான். அது மாதிரிதான் இவங்க சொல்றாங்க.
சார், இப்போ நாடாளுமன்ற தேர்தல் 40 தொகுதிகளிலும் வந்து மும்முனை போட்டிகள் நிலவுது. அதை வந்து எப்படி பார்க்குறீங்க? எந்த கட்சி வந்து அதிக வாய்ப்பு இருக்கு? ஏன்னா இதுல வந்து திமுக தான் வந்து அதிகப்படியான இடத்துல ஜெயிக்கும் அப்படின்ட்டு வந்து கருத்து கணிப்புகள்லாம் வந்திருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் ஊடகங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. அது கருத்து கணிப்புங்கள்ல, அது கருத்து திணிப்பு, புரியுதுங்களா? திமுக கடந்த 3 ஆண்டு காலமாக அவங்களுடைய அராஜக ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, புயல் மழை வெள்ள நிவாரணப் பணிகள்ல தொய்வு, என்னங்க ஃபெயிலியர். இந்த கவர்மெண்ட் எல்லா துறையிலையும் ஃபெயிலியர். அதனால வந்துங்க திமுக மேல மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்காங்க. பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு. பாருங்க, 2 நாளா மின்தடை, ரொம்ப சிரமப்படுறாங்க வெயில் காலத்துல ஜனங்க. குடிதண்ணீருக்கு தட்டுப்பாடு, இப்படி பல பிரச்சனைகள்ல திமுக வந்து விலைவாசி உயர்வு, திமுக மேல மக்கள் கோபத்துல அதிருப்தியில் இருக்காங்க.